உங்கள் வீட்டு பக்கத்தால் இந்த கூட்டை பார்த்தீங்கன்னா உடனே ஃபயர் சர்வீஸை கூப்பிட்டு, கதை வண்டுன்னு சொல்லுவாங்க, கதண்டுன்னு இதோட ஷார்ட் ஃபார்மு. பயங்கர டேஞ்சரஸான ஒரு வண்டு. ஆனால் இயற்கை சூழலுக்கு ரொம்பவே உதவி செய்யக்கூடிய நம்மளுடைய நண்பன் தான்.
நல்லவன் தான், சில நேரத்துல நம்மள ஆஃப் பண்ணிப்புறாப்பா.
இது ஒரு மூணு நாள் கொட்டுனாலே இறந்தே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு டேஞ்சரஸான வண்டு. இந்த கூடை எப்படி கட்டியிருக்குன்னு சொன்னால், இது போய் மரத்தை கடிக்குங்க. இதோடைய எச்சில் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லுன்னா, இந்த மரத்தை கடிக்குது இல்லையா, அந்த மரம் வந்து இந்த எச்சிலோடு சேரும்போது அப்படியே லிக்விட் மாதிரி ஆகிடும். நாம் எப்படி பேப்பர் தயாரிக்கிறோமோ அந்த மாதிரி இயற்கையாகவே பேப்பர் மாதிரி ஆக்கி இந்த கூட்டை கட்டும். இயற்கையிலேயே பேப்பர் தயாரிக்கக்கூடிய குளவி எதுன்னு சொன்னால் கதண்டு குளவி தான். சரி, இந்த கூட்டை உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ ஒரு மரத்துலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல கட்டிடுது அப்படின்னு சொன்னால், இதே மாதிரி ஒரு போலியான கூடு எடுத்து நீங்கள் பக்கத்தில் தொங்க விட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கே அது பறந்து போயிடும். ஏன்னா இந்த குளவி எக்ஸ்ட்ரீம்லி டெரிட்டோரியல். ஒரு கூடு ஒரு ஏரியாவில் இதே கதண்டு குளவி இருக்குன்னு சொன்னால் அந்த ஏரியாவில் இன்னொரு கூடுல இருக்கிற குளவிகள் வசிக்காது. அந்த அளவுக்கு பிரைவசி பார்க்கும், டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கும். அதனால நீங்க போலியா ஒரு கூடு எடுத்து தொங்க விட்டீங்கன்னா வேற இடத்துக்கு காலி பண்ணிட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு போலியான கூட அமேசான்லாம் கூட விற்கிறாங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். உங்களாலேயே போலியா செஞ்சு மாட்ட முடியும்னு சொன்னாலும் மாட்டிக்கலாம். நன்றி.